இலங்கையின் 9 மாகாணங்களில வடக்கு மாகாணத்திலே கல்வி பின்தங்கிய நிலையில காணப்படுது. இதற்கான காரணம் தான் என்ன? ஒரு காலத்தில் இலங்கையின் கல்வி வளர்ச்சியில் முன்னுதாரணமாக திகழ்ந்த வடக்கு மாகாணம் கடந்த சில தசாப்தங்களாக தேசிய மட்டத்தில் தொடர்ச்சியாக பின்தங்கிய நிலையை சந்தித்து வருகிறது. வடக்கு மாகாணத்தின் கல்வி பின்னடைவுக்கான காரணங்களை பல பிரிவுகளாக பிரிக்கலாம். 30 வருட யுத்தத்தின் தாக்கம் இதுவே மிக அடிப்படையான காரணமாகும். மாகாணத்தின் பொருளாதாரம் இன்னும் முழுமையாக மீட்சி அடையவில்லை. வறுமை காரணமாக பல பெற்றோர்களால் பிள்ளைகளின் கல்வி செலவுகளை, உபகரணங்கள், தனியார் வகுப்பு கட்டணங்கள் போன்றவற்றை ஈடு செய்ய முடியவில்லை. சில மாணவர்கள் குடும்ப சுமையை குறைக்க சிறுவயதிலேயே பகுதி நேரம் அல்லது முழு நேர வேலைகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். இது பாடசாலை இடைவிலகலுக்கு வழிவகுக்கிறது. அறிஞர்களின் வெளியேற்றம். யுத்த காலத்திலும் அதற்கு பின்னரும் அனுபவம் வாய்ந்த திறமையான பல ஆசிரியர்கள் மற்றும் கல்விமான்கள் மாகாணத்தை விட்டு நாட்டை விட்டும் வெளியேறியிருக்கிறார்கள். இது ஒரு பாரிய வெற்றிடத்தை உருவாக்கி இருக்கிறது. ஆசிரியர் பற்றாக்குறை. விஞ்ஞானம், கணிதம், ஆங்கிலம் போன்ற பிரதான பாடங்களுக்கு தகுதியான ஆசிரியர்களுக்கு பெரும் பற்றாக்குறை நிலவுகிறது. குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் போன்ற மாவட்டங்களின் கிராமப்புற பாடசாலைகளில் இந்த பிரச்சினை தீவிரமாக உள்ளது. சீரற்ற ஆசிரியர் பரம்பல். திறமையான ஆசிரியர்கள் பெரும்பாலும் நகர்ப்புற பாடசாலைகளையே விரும்புகின்றனர். இதனால் கிராமப்புற பாடசாலைகள் திறமையான ஆசிரியர் வளமின்றி பின்தங்கி காணப்படுது. வளப்பற்றாக்குறை. பல பாடசாலைகளில் ஆய்வுக்கூடங்கள், நூலகங்கள், கணினி வசதிகள் மற்றும் விளையாட்டு மைதானங்கள் போன்ற அடிப்படை வசதிகள் இன்றியும் பழுதடைந்த நிலையிலும் காணப்படுகிறது. காப்போத சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் மாகாண ரீதியான தரப்படுத்தலில் மேல், தென், சப்ரகமுவ போன்ற மாகாணங்களுடன் ஒப்பிடும் போது வடக்கு மாகாணம் தொடர்ச்சியாக கடைசி இடங்களில் உள்ளது. பல்கலைக்கழக அனுமதி. தேசிய ரீதியில் போட்டி அதிகமாக உள்ள மருத்துவம், பொறியியல் போன்ற துறைகளுக்கு வடக்கு மாகாணத்தில் இருந்து தெரிவாகும் மாணவர்களின் விகிதாசாரம் ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கிறது. குறிப்பாக வறுமை மற்றும் குடும்ப சூழல் காரணமாக ஓயல் பரீட்சைக்கு முன்னரே பாடசாலையிலிருந்து இடைவிலகும் மாணவர்களின் எண்ணிக்கை வடக்கு மாகாணத்தின் சில பின்தங்கிய பிரதேசங்களில் அதிகமாக காணப்படுகிறது. உதாரணமாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களின் சில பகுதிகளில் இது ஒரு சமூக பிரச்சனையாகவே உருவெடுத்திருக்கிறது. மாணவர்களின் தவறுகள் மற்றும் சவால்கள். கல்வி பின்னடைவுக்கு மாணவர் தரப்பிலும் சில காரணங்கள் உள்ளன.
நிலையற்ற எதிர்காலம் குறித்த பயம் மற்றும் சரியான வழிகாட்டல் இல்லாததால் பல மாணவர்களிடம் உயர்கல்விக்கான லட்சியம் குறைவாக காணப்படுகிறது. கல்விக்கு வெளியே உள்ள விடயங்களில் அதிக கவனம் செலுத்துதல், தவறான பழக்க வழக்கங்கள், போதைப்பொருள் பாவனை, ஒழுக்கம் குறைவான நடவடிக்கைகள் போன்றவற்றில்தான் சில மாணவர்கள் ஈடுபடுவது அவர்களின் கல்வியை முற்றாக சீரழிக்கிறது. பரீட்சை மைய கல்வி. பாடங்களை ஆழமாக புரிந்து கற்காமல் பரீட்சையில் சித்தியடைவதை மட்டுமே நோக்கமாக கொண்டு மனப்பாடம் செய்தல். இது உயர்கல்வியில் பல சவால்களை உருவாக்குகிறது. அடுத்து ஆசிரியர்களின் தவறுகள் மற்றும் சவால்கள். ஆசிரியர்களும் இந்த பின்னடைவில் ஒரு பகுதியாக இருக்கிறார்கள். அவர்களும் பல சவால்களை எதிர்நோக்குகிறார்கள். தொழில்சார் உந்துதல் இன்மை, வளப்பற்றாக்குறை, கடினமான பாடசாலை சூழல், குறைந்த சம்பளம் மற்றும் சமூக அங்கீகாரம் குறைவு, குடும்ப சுமை போன்ற காரணிகளால் சில ஆசிரியர்களிடம் தொழில்சார் ஆர்வம் குறைந்து காணப்படுகிறது. நவீன உலகின் சவால்களுக்கு ஏற்ப கற்பித்தல் முறைகளை புதுப்பித்து தவறுதல், மாணவர்களின் உளவியலை புரிந்து கொள்ளாமல் கண்டிப்புடன் மட்டும் நடந்து கொள்வது. சில ஆசிரியர்கள் பாடசாலை கல்வியை விட தமது தனியார் வகுப்புகளுக்கு, அதாவது டியூஷன்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இதனால் பாடசாலை கல்வி தரம் குறைகிறது. சமூக வலைத்தள பாவனை கல்வி பின்னடைவுக்கு ஒரு முக்கிய நவீன காரணமாக அமைந்திருக்கிறது. மாணவர்கள் TikTok, Instagram, Facebook, YouTube போன்றவற்றில் மணிக்கணக்கில் நேரத்தை செலவிடுவதால் படிப்பதற்கான நேரம் பெருமளவில் குறைகிறது. தொடர்ச்சியாக சிறு சிறு காணொளிகளை பார்ப்பதால் நீண்ட நேரம் ஒரு விடயத்தில் கவனம் செலுத்தும் திறன் குறைந்து போகிறது. இது வகுப்பறை கற்றலை வெகுவாகவும் பாதிக்கிறது. போலித்தனமான வாழ்க்கை முறை. சமூக வலைத்தளங்களில் காணப்படும் ஆடம்பரமான வாழ்க்கை முறைகளால் ஈர்க்கப்பட்டு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எண்ணம் சில மாணவர்களிடம் உருவாகிறது. இணைய வழி துன்புறுத்தல். இது மாணவர்களின் மனநலத்தை பாதித்து அவர்களை கல்வியிலிருந்து அந்நியப்படுத்துகிறது. பாடசாலை கல்வி மீது நம்பிக்கை குறைந்து தனியார் வகுப்புகளை மட்டுமே சார்ந்திருக்கும் ஒரு கலாச்சாரம் உருவாகி இருக்கிறது இப்பொழுது. இதனால் பாடசாலை கல்வி பலவீனம் அடைந்திருக்கிறது. அரசியல் தலையீடுகள். ஆசிரியர் நியமனங்கள், இடமாற்றங்கள் போன்றவற்றில் காணப்படும் அரசியல் தலையீடுகள் தகுதியானவர்கள் சரியான இடங்களுக்கு செல்வதை தடுக்கிறது. சமூக அக்கறையின்மை. கல்வி என்பது பாடசாலையினதும் ஆசிரியர்களினதும் கடமை என சமூகம் ஒதுங்கிக் கொள்வது. பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், சமூக அமைப்புகள் ஆகியவற்றின் பங்களிப்பு குறைவாக காணப்படுகிறது. வடக்கு மாகாணத்தின் கல்வி பின்னடைவு என்பது ஒரு சிக்கலான பிரச்சினை. இதற்கு எந்த ஒரு தனிப்பட்ட தரப்பையும் முழுமையாக குற்றம் சாட்ட முடியாது. அரசு மட்டத்தில் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்தல், கிராமப்புற பாடசாலைகளின் உட்கட்டமைப்பை மேம்படுத்தல், மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உள்வள துணை திட்டங்களை வலுப்படுத்தல், சமூக மட்டத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளின் கல்வியில் அதிக அக்கறை காட்டுதல், சமூக அமைப்புகள் மற்றும் பழைய மாணவர்கள் பாடசாலைகளுக்கு உதவுதல், போதைப்பொருள் மற்றும் சமூக சீர்கேடுகளுக்கு எதிராக கூட்டாக குரல் கொடுத்தல். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டுமானால் அரசாங்கம், கல்வி அதிகாரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஒட்டுமொத்த சமூகமும் என அனைவரும் இணைந்து ஒரு கூட்டு முயற்சியில் ஈடுபடுவது காலத்தின் கட்டாயமாகும். நாம் சிறக்க வேண்டும் என்றால் நம் சமுதாயம் கல்வியில் சிறக்க வேண்டும். இந்த பின்னடைவு இனிவரும் காலங்களில் மாறுமா? இந்த கேள்வியோடு காத்திருப்போம்.